வலையொலி சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிக்குயிலின் இனிய வணக்கம். செய்த துரோகத்திற்கு பிராய்ச்சித்தமாக நமது தமிழ்நாட்டினுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் செய்தது பற்றியும், இரண்டாவதாக நம்ம தளபதி விஜய் அவர்கள் கேப்டன் அவர்களுக்கு நன்றி கடனாக என்ன செய்தார் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நம்ம பேச போறோம். இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்னதாக புதிதாக பார்க்கின்ற நபர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது இந்த காணொலி பிடித்திருந்தால் மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திற்கு மறந்துடாதீங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சென்றடையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
இது உங்கள் வலையொலி.
செய்த துரோகத்திற்கு பிராய்ச்சித்தமாக கேப்டன் அவர்களுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார், இதுதான் நம்ம வந்து முதல்ல பார்ப்போம். கேப்டன் அவர்களுடைய வளர்ச்சி எதுல இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஒரு கட்சியினுடைய பொதுக்கூட்டம் நடந்தாலோ, அந்த கட்சியினுடைய நிகழ்வுகள் நடந்தாலோ, கட்சியினுடைய எந்த ஒரு விசேஷம் நடந்தாலோ, அந்த மண்டபத்தில் திருமண மண்டபம், அதாவது ஆண்டாள் அழகர் அப்படிங்கிற ஒரு திருமண மண்டபம் இருக்கு. அந்த திருமண மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடு. இப்போ பார்த்தீங்கன்னா கேப்டனுக்கு நினைவிடம் அமைக்க போறாங்க. அந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கோயம்பேட்டில் கேப்டன் அவர்களுடைய திருமண மண்டபம் அமைஞ்சிருந்துச்சு. அந்த திருமண மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா அது இடிக்கப்பட்டது, பாதி திருமண மண்டபமா இடிக்கப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல உச்ச நிலையில இருக்காங்க. கேப்டன் அவர்களுடைய அந்த அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கிறது. அப்போ வந்து அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் ஒரு யுக்தியை வந்து கையில் எடுக்கிறாரு. மன உளைச்சலை கொடுக்கணும், சில தொந்தரவால கொடுத்தாதான் இவர் கொஞ்சம் அடங்குவார் அப்படிங்கிறதுக்காக அந்த மண்டபத்தை முதல்ல என்ன பண்றாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோயம்பேடுல மிகப்பெரிய ஒரு மேம்பாலம் வருகிறது, அதனால இந்த மண்டபத்தை வந்து இடிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் ஒரு மாற்று வழியை ஒன்று கொடுக்குறாங்க. பெரிய இன்ஜினியர் எல்லாம் பிடிச்சி அதை ஒரு மாற்று வழியை ஒன்று கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க வந்து ஏற்றுக்கல. ஏன் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய முழு கவனம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்தை இடிக்கணும். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குடைச்சலை கொடுத்து அந்த மண்டபமே பாதி மண்டபமாக ஆக்கி அந்த மண்டபத்தில் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முடியல. அதுக்காக கேப்டன் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த மண்டபமாக இனி வந்து செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டபத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட்சி அலுவலகமாகவே மாத்திட்டாரு கேப்டன் அவர்கள். இப்போ இதுல இருந்து ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்குது கேப்டன் அவர்களுக்கும் திமுக அவர்களுக்கும். இவருடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு என்னென்ன வழியோ அத்தனை வழியிலையும் கலைஞர் அவர்கள் செய்யறாங்க. முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடனே, அதாவது அதிமுகவுடன் கூட்டணி சேர்றாரு. கூட்டணி சேரும்போது இவருடைய வளர்ச்சியை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவருக்கு எதிராக இருக்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வடிவேலை வந்து என்ன பண்றாங்க, பல கோடி ரூபாயை கொடுத்து அவரை வந்து மிகப்பெரிய அளவில் விமர்சனம் பண்றாங்க. அதாவது இப்படிதான் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. அவ்வளோ ஒரு படுகேவலமா வடிவேல் அவர்களை வைத்து ஒரு தகாத வார்த்தைகள் எல்லாமே பேசி அவர்களை எந்த அளவுக்கு இறக்கணுமோ அந்த அளவுக்கு கேலி கிண்டலும் அந்த உடல் பாகங்களை எல்லாமே வைத்து கிண்டல் பண்ணி பேசுறாரு வடிவேலு. வடிவேல் போகின்ற அத்தனை இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கூட்டம் கொடுது. விஜயகாந்த் பத்தி மட்டும்தான் அவர் வந்து பேசுறாரு ஒழிய அதிமுகவுக்கு எதிராகவோ இல்லை திமுகவுக்கு ஆதரவாக கூட அவர் வந்து பேசுனதா தெரியல. அந்த அளவுக்கு விஜயகாந்தை எந்த அளவுக்கு நோகடிக்கணுமோ அந்த அளவுக்கு நோகடித்து மிகவும் பயங்கரமா பேசிட்டு இருக்காரு வடிவேல். அந்த ஒவ்வொரு மேடைகள்லையும் வடிவேலு பேசும்போது கலைஞர் ஐயாவானாலும் சரி, தயாநிதி மகன் மு.க. ஸ்டாலின் அவர்கள், அவங்களோட ஃபேமிலி மட்டும் இல்லை, துரைமுருகன், அந்த கட்சிக்காரங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கைதட்டி பயங்கரமா சிரிப்பை அடக்க முடியாம சிரிக்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை செய்துவிட்டு, மிகப்பெரிய ஒரு துரோகத்தை செய்துவிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஜெயிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். எங்கெங்கெல்லாம் பெருங்கிய கூட்டம் வந்துச்சோ அது வடிவேலை பார்க்க வந்த ஒரு கூட்டமாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வடிவேல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அவர் வந்து தலை காட்ட முடியல. ஒரு திரைப்படத்துல கூட வடிவேல்னால் நடிக்க முடியல. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அந்த அளவுக்கு கேப்டன் அவர்கள் மீது இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் அவ்வளோ ஒரு பிரியமா இருக்காங்க. அப்படி பிரியமா இருக்கிறவங்களை ஏன் வடிவேல் இப்படி எல்லாம் பேசினாரு, கண்டிப்பா அவருக்கு யாருமே சான்ஸ் தரக்கூடாது அப்படின்ட்டு அதிமுக தரப்புலையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணதுனால அந்த அதிமுகவை வந்து பகைச்சக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் வடிவேல் அவர்களுக்கு எந்த ஒரு சான்ஸுமே கொடுக்கல. இவ்வளவு ஒரு குடைச்சல் எல்லாமே கொடுத்த மன உளைச்சலை கொடுத்து படாத பாடுபடுத்தி அவர் மண்டபத்தை இடிச்சு பல கெட்ட பேரெல்லாம் வாங்கி கொடுத்து அதையெல்லாம் மீறி கேப்டன் வந்து ஜெயிச்சு காட்டினா 29 எம்எல்ஏக்கள் வந்தாங்க, எதிர்கட்சி தலைவராகவும் ஆனாரு அந்த எலெக்ஷன்ல. அப்போ இவ்வளவு பெரிய ஒரு குடைச்சல் கொடுத்த திமுக ஒரு மனநிலையில வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது கூட்டணிக்கெல்லாம் கூப்பிடுறாங்க, துரைமுருகனை வச்சு பேசுறாங்க. பேசிட்டு பிரேமலதா விஜயகாந்த் எல்லாமே போய் சுதீஷ், பிரேமலதா விஜயகாந்த் எல்லாமே துரைமுருகன் ஐயா கிட்ட வந்து பேசுறதுக்காக போறாங்க. அவங்க வர சொன்னதா சொல்லிட்டு இவங்க வந்து பேச போறாங்க. உடன் மீடியாவையும் துரைமுருகன் அவர்கள் வர சொல்லி மீடியா கிட்ட தேமுதிக கட்சியினர் வந்து அவமானப்படுத்துறாங்க. வேணுமென்னே அந்த கட்சியை வந்து இல்லாம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பிளானிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் ஐயா வந்து மிக துல்லியமா பண்றாங்க, பேரை கெடுக்கிறதுக்கு பாக்குறாங்க. அப்போ என்ன பேசுறாங்கன்னா, தேமுதிக என்ன பண்ணுதுன்னா அதிமுகவுடனும் திமுகவுடனும் ஒரே நேரத்துல கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துது அப்படிங்கிற ஒரு மாயையை உருவாக்கி அதுல வந்து பேரை வந்து கலங்கப்படுத்துகிறார்கள் தேமுதிக மீது. அது மட்டும் இல்ல, மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிறது உருவாவதற்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் தான் அப்படிங்கிறாங்க. எப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை ஒரு தலைமை ஏற்று, அதாவது இங்கிருந்து திமுக கூட்டணி நீங்க இங்க இருக்க வேண்டாம், நீங்க தேமுதிக உடைய விஜயகாந்துடன் போயிட்டு அந்த மக்கள் நல கூட்டணியில நீங்கள் இணைந்து அந்த ஓட்டெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதையே இந்த விஷயத்த திருமாவளவன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. கலைஞர் சொன்னதால் தான் மக்கள் நல கூட்டணியிலேயே நாங்கள் போய் இணைஞ்சோம். அது வந்து மிகப்பெரிய ஒரு தந்திரம் பண்ணார் கலைஞர். கலைஞர் அவர்கள் சொல்லி தான் மக்கள் நல கூட்டணிக்குள்ள நாங்கள் போனோம். ஆனால் அந்த போய் மக்கள் நல கூட்டணியில தேமுதிக தலைவருங்கிறத ஒரு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட ஐடியா. அது எல்லாமே நாங்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இது போன்ற பல விஷயங்களை பல துரோகங்களை செய்த திமுக இத்தனை துரோகத்தையும் நம்ம ஒரு மனுஷனுக்கு நம்ம செஞ்சுட்டோமே. கலைஞர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்த பிறகு இவர் வந்து நேராக வெளிநாட்டிலேருந்து சிகிச்சை பெற்றுட்டு நேராக கலைஞர் அவர்களுடைய சமாதிக்கு தான் வந்து பார்க்குறாரு. அப்போ எந்த அளவுக்குலாம் அழுது இருப்பாரு. அப்போ இதையெல்லாம் வச்சு பார்த்துட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப மனம் நொந்து கண்டிப்பாக நம்ம பல துரோகங்களை நம்ம வந்து செஞ்சுட்டோம். ஒரு மனுஷனை எப்படி இருந்த ஒரு மனுஷன் நம்ம அரசியலுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு தவறெல்லாம் நம்ம செஞ்சுட்டோமே, அதனால் இவருக்கு நம்ம ஏதாவது நம்ம செய்யணுமே அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடே போற்றுகின்ற வகையில பெரிய சடங்கு, அதாவது அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களுடைய ஊர்வலத்தை அடக்கம் செய்வது வரை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்து செஞ்சுச்சு. அது மட்டும் இல்லை, 72 குண்டுகள் முழங்க இராணுவ மரியாதையுடன் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களுடைய உடலை வந்து அடக்கம் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லை, எந்த ஒரு முதல்வரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்தாங்கன்னா ஒரு முறை வருவாங்க, அவ்வளவுதான். ஆனால் இவர் 2 முறை வந்திருக்காரு. கேப்டன் உடல் வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் முதலாளா போயிட்டு மரியாதை செய்கிறாரு. அதே போல இறுதி சடங்குல லாஸ்டா முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ மரியாதையுடன் உடல் அடக்கம் செய்யும் போது ஸ்டாலின் அவர்கள் செருப்பை ஓரமாக கழட்டி விட்டுட்டு நல்லா ஒரு ப்ரே பண்ணிட்டு அந்த மலர் வளையை கொண்டு போய் வச்சு ஒரு நீண்ட நேரம் ஒரு அமைதியாக நின்றுட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லை, உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணாருன்னா காலையில ஒரு டைம் வந்திருக்காரு, மத்தியானம் ஒரு டைம் வந்திருக்காரு, நைட்டு வந்திருக்காரு. 3 முறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு, அதாவது கேப்டன் அவர்களுடைய உடலை பார்ப்பதற்கு 3 முறை வந்திருக்கிறாரு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அது மட்டும் இல்லை, பல அமைச்சர்களை முன்வைத்து அந்த அரசாங்கம் எடுத்த அந்த அடக்கம் செய்வதற்குண்டான வேலைகளை எல்லாமே நீங்க பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல அமைச்சர்களை வைத்து இறுதி வரையுமே பார்த்துக்க சொல்லி முதல்வர் அவர்கள் கட்டளையிட்டதாகவும் நம்ம வந்து பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லை, மண்டபத்துல தான் இவருடைய உடலே வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஸ்டாலின் வந்துட்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் சின்ன இடமா இருக்குது, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல, நாங்கள் அந்த நிலைமையில இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதாகவும், அதுக்கப்புறம் சரி நம்ம யோசனை பண்ணி சொல்றேன்னு சொல்லிட்டு நல்லா ஒரு பெரிய இடம் வேணும் அப்படிங்கும்போது அப்புறம் இவங்களே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஐடியா பண்ணி உங்க தீவுத்திடலில் நம்ம அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு தீவுத்திடலை நைட்டு 11 மணிக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்த வந்து கிளீன் பண்ணியிருக்காங்க. பல ஆயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல துறைகளை சேர்ந்தவர்கள் வந்து அந்த தீவுத்திடலை வந்து சுத்தம் செய்து காலையில் 5 மணிங்கிறதுக்குள்ள எல்லாம் கம்ப்ளீட்டாக அத்தனை வேலைகளையும் முடிச்சு கொடுத்துருக்காங்க நம்ம தமிழக அரசு சார்பாக ஸ்டாலின் அவர்கள். அப்போ இதுக்கு வந்து என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா செய்த ஒரு துரோகத்திற்கு பிராய்ச்சித்தமாக செய்த ஒரு விஷயம்தான். ஏன்னா அவருக்கு வந்து நிறைய பேர் சொல்றாங்க இது வந்து மக்களிடம் நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இது செஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு. கண்டிப்பா இருக்கவே இருக்காதுங்க. ஏனென்றால் அரசியல் அப்படிங்கும்போது நிறைய விஷயமெல்லாம் வரும். ஆனால் தனிப்பட்ட முறையில கேப்டன் அவர்கள் மீது கலைஞர் குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து கண்கூட நம்ம பார்த்துருப்போம். சிறு வயதிலிருந்தே திமுகவினுடைய தீவிர கட்சிக்காரர் அப்படிங்கிறது கலைஞர் விஜயகாந்த் அவர்களே சொல்லியிருக்காங்க. அதனால் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை முன்வைத்து இந்த பாவத்தை அவர்கள் செய்த துரோகத்திற்கு பிராய்ச்சித்தமாக இது எல்லாமே செஞ்சது சரிதானா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் நீங்கள் தாராளமாக நம்ம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களை நம்ம சொல்லணும் அப்படின்னா, அஜித் அவர்கள் இந்த இழப்பிற்கு வரவில்லை, விக்ரம் வரல, இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் சூர்யா, கார்த்தி, சிவகுமார் இவங்கெல்லாம் நிறைய ஒரு பெரிய நடிகர், உச்ச நடிகர்கள் வராத ஒரு பட்சத்துல இவர் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு அங்கிருந்து 11:30 மணிக்கு வந்து என்ன பண்றாரு, அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்துறாரு. அந்த அஞ்சலி செலுத்தும் போது அவருடைய முகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அந்நியார் அவர்களை வந்து தொட்டு இப்படி அப்படியே பரிதாபமா பாக்குறாரு. அதே போல கேப்டன் அவர்களுடைய முகத்தை பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கு அவருக்கு வந்து மனசு இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிருக்கலாமோ அப்படிங்கிறது மாதிரி அவருடைய பார்வைகளால இருந்துச்சு. அவருடைய கண்ணுல வந்த கண்ணீர் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே மனசு எந்த அளவுக்கு படாத பாடுபட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. மனசு எந்த அளவுக்கு வலிச்சிருக்கு அப்படிங்கிறது தளபதி அவர்களுடைய அந்த காணொலியை நீங்க பார்த்துருக்கும் போது, அந்த நேரலையில பார்க்கும்போது நிஜமாவே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்ல, அவர் கேப்டன் அவர்களை உடலை பார்த்து விட்டு செல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்தது. செருப்பு வீசுறது, அது யாரோ ஒருத்தர் கூட்டத்துல வீசியிருப்பாங்க. அது சில எல்லா கட்சியிலையும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒவ்வொருத்தர் ஒரு டைப்பாக தான் இருப்பாங்க. அது இந்த இடமும் ஒரு விதி விலக்கு இல்லை. அதை கூட வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து பெருசுப்படுத்தாம ஒரு அழகா நடந்து கொண்ட ஒரு விதம் கேப்டன் அவர்கள் மீது இருந்த பாசம் தான் காரணம். அது மட்டும் இல்ல, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவரை கேப்டனை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்நியார் கூட்டம், சுதீஷ் கூட்டம் நிறைய டைம் விஜய் அவர்கள் வந்து டைம் கேட்டதாகவும், இல்லை நாங்கள் சொல்றேன்னு சொல்லிட்டு காலம் கடத்தி கொண்டே வந்ததாகவும் அது ஒரு தகவல் வருது. விஜய் அவர்கள் வந்து இந்த ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வந்ததுக்கு உண்டான ஒரு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் விஜய் அவர்கள் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது அவரே நிறைய ஒரு விழால சொல்லியிருக்காரு.
அது மட்டும் இல்லை, கேப்டன் அவர்களுடைய மகனை வந்து நிறைய நல்லா நடிக்கிறாரு, 2 படங்களை நடிச்சிருக்காங்க, ஏன் ஸ்கிரிப்ட் வந்து சரியா தேர்ந்தெடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நிறைய இயக்குநர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா கதை கேட்டதாகவும் ஒரு விஷயமெல்லாம் இருக்கு. கேப்டன் அவர்கள் மீது பாசம் வைத்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் கண்டிப்பாக சண்முக பாண்டி அவர்களுக்கோ பிரபாகரன் அவர்களுக்கோ அருமையான ஒரு கதையை ரெடி பண்ணி அவரே தயாரித்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறதா இந்த காணொலி மூலியமா நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏனென்றால் யாருமே யாருக்கும் ஒரு விரோதி கிடையாது. அது ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது பெருசுப்படுத்தி போடுறதுனால தான் இந்த மாதிரி ரசிகர்களுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஒரு விஷயமா போய் சேருது. அதனால தான் இந்த செருப்பு வச்சு இந்த மாதிரி தேவையில்லாமல் உட்காந்து ஒரு 4 ரூமுக்குள்ள உட்காந்து பேசுறேன். இப்போ நான் பேசுறேன் அப்படின்னா முழுக்க முழுக்க ஊடகங்களில அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், அதாவது எதுக்கு சம்பந்தப்பட்ட, இப்போ நம்ம என்ன பேசுறோமோ அதுக்கு சம்பந்தப்பட்ட ஆட்கள் பேசுறதை வைத்து தான் நான் வந்து இந்த காணொலியை வந்து உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்திட்டு இருக்கேன். கண்டிப்பா நண்பர்களே, இந்த 2 விஷயங்களை நம்ம வந்து சொல்லியிருப்போம். அதாவது வடிவேலுக்கும் விஜய்க்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படிங்கிறது கண்டிப்பா இன்னொரு காணொலியில நம்ம பேசுவோம். வடிவேலு வந்து எவ்வளவு பெரிய ஒரு துரோகி, அவரோட இஷ்டம் தானே, நீங்க எதுக்கு அவர் வர்றது வராம இருக்கிறது வடிவேலோடைய இஷ்டம், நீங்க எதுக்கு இதை வந்து பெருசுப்படுத்துறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் பேசுறாங்க. அப்படி பேசுறவங்க எல்லாருமே ஒரு மனச்சாட்சி இல்லாத மண்ணாங்கட்டின்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா வடிவேலுக்கும் கேப்டன் அவர்களுக்கும் என்ன நடந்துச்சு, அவர் வராமல் இருப்பதற்கு என்ன காரணம், வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது பல விஷயங்களை நாளைக்கு பேசலாம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.